அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி பதினைந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை அவர் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, சென்ற குறளில் சொன்ன கருத்தையே இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்றார், கொஞ்சம் விரிவாக்கி சொல்றார். என்ன சொல்றாருன்னா, மதி என்றால் அறிவு, மதி நலத்தார் என்றால் அறிவாகிய நன்மையுடையவர்கள், அதாவது அறிவுடையவர்கள், இயற்கையான அறிவினை உடையவர்கள். மதி நலத்தார் என்றால் மதினா அறிவு, நலத்தார் என்றால் நன்மையுடையவர்கள், இயற்கையான அறிவினை உடையவர்கள்னு பொருள் இதற்கு மதி நலத்தார்னா. மதி நலத்தார் மாண்ட சிறப்பினவர். மாண்ட என்றால் மாட்சிமை மிக்க, சிறந்தன்னு அர்த்தம், மிகச்சிறந்தன்னு அர்த்தம். இயற்கையான அறிவினையுடையவர்கள், அதனால் அவர்கள் மிகச்சிறந்தவர்கள். எதனால் மிகச்சிறந்தவர்கள்? இயற்கையான அறிவுடையவர்கள், அதனால் மிகச்சிறந்த மிகச்சிறந்த இயற்கை அறிவினை உடையவர்கள். என்ன செய்வாங்களாம்? பொது நலத்தார் புன்னலம் தோயார். பொது நலத்தார் என்றால் நீங்க இன்னும் பெரிய பொது நன்மைக்காக பாடுபடணும்னு நினைக்காதீங்க. பொது நலத்தார் என்றால் பொருளை கொடுக்கின்றவர்களுக்கெல்லாம் பொதுவாக இன்பத்தை வழங்குகின்றவர்கள் அப்படின்ற பொருள். பொது மகளிர் என்றால் யார்கிட்ட வேணாலும் பணம் யார்கிட்ட இருக்குதோ, பொருள் யார்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட போய் இன்பத்தை தருபவர்கள். அந்த பெண்களுக்கு பொது பெண்டிர்னு பேர், பொது மகளிர்னு பேர். பொது நலத்தார் பொருள் தருகின்றவர்களுக்கு பொதுவான இன்பத்தை தருகின்ற பொருட்பெண்டீர், பொருளை விரும்புகின்ற பெண்கள். புன்னலம் தோயார், அவருடைய அற்பமான இன்பத்தை விரும்ப மாட்டார்கள். யாரு? மதி நலத்தின் மாண்ட அறிவினவர். இயற்கையான அறிவினால் சிறப்பு பெற்ற சிறப்பு பெற்றவர்கள் பொருளுக்காக பொதுவாக இன்பம் தருகின்றவர்களுடைய அற்பமான இன்பத்தை விரும்ப மாட்டார்கள். தோயார் என்றால் விரும்ப மாட்டார்கள். பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதி நலத்தின் மாண்ட அறிவினவர். மதி நலத்தின் இயற்கையான அறிவினையுடைய மாண்ட சிறப்பு பொருந்திய அறிவினவர், அறிவினை உடையவர்கள், இயற்கையான சிறந்த அறிவினை உடையவர்கள், அதனால் சிறப்பு பெற்றவர்கள் அவர்கள். பொது நல பொது நலத்தார் பொதுவாக பொருளை பெற்றுக்கொண்டு பொதுவாக இன்பத்தை வழங்குகின்ற வழங்குகின்ற விலை மகளிருடைய புன்னலம் அற்ப இன்பத்தை தோயார் விரும்ப மாட்டார். என்ன பொருள்? சிறந்த அறிவுடைய சான்றோர்கள் அற்பமான இன்பத்தை தருகின்ற பொருளுக்காக அற்பமான இன்பத்தை தருகின்றவர்களுடைய இன்பத்தை விரும்ப மாட்டார்கள். இதுதான் பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதி நலத்தின் மாண்ட அறிவினவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those whose knowledge is enriched by a good sense will not touch the mean delights of those who favour all who pay. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.